Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
கரூரில் பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சில் இலையில் பக்தர்கள் அங்க பிரதட்சணம் செய்ய சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை நீதிபதி GR Swaminathan அளித்த தீர்ப்பிற்கு திராவிட கழகத் தலைவர் k. veeramani கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதி GR Swaminathan அளித்த தீர்ப்பு ஒன்று நாம் 2024ஆம் ஆண்டில் தான் வாழ்கிறோமா என்ற ஐயப்பாட்டை எழுப்பியுள்ளது. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் அருகே நெரூர் அக்ரஹாரத்தில் சத்குரு சதாசிவ பிரமேந்திரனின் ஜீவ சமாதியில் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் குறிப்பிட்ட நாளில் அன்னதானம் நடைபெறுகிறது. அந்நாளில் பார்ப்பன பக்தர்கள் சாப்பிட்ட எச்சில் இலை மீது நேர்த்திக்கடன் என்கிற பெயரில் அங்க பிரதட்சணம் நடைபெற்று வந்தது. பக்தியின் பெயரால் நடைபெறும் இந்த காட்டு மிராண்டித்தனம் 2015இல் தடை செய்யப்பட்டது. எச்சில் இலைகளின் மீது அங்க பிரதட்சணம் செய்யும் சடங்குக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என கோரி கரூர் நவீன்குமார் என்பவர் மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி GR Swaminathan அளித்த தீர்ப்பு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த தீர்ப்பானது, முக்கிய துறவிகளில் ஒருவரான சதாசிவ பிரம்மேந்திரனின் பக்தர்கள் அவரின் ஜீவ சமாதி நாளில் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாக சாப்பிட்ட வாழை இலைகள் மீது அங்க பிரதட்சணம் செய்வது 120 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் பழமையான சடங்காகும். 2015இல் நிறுத்தப்பட்ட இந்த சடங்கு மீண்டும் நடத்தப்பட அனுமதி கேட்டு மனுதாரர் அதிகாரிகளுக்கு மனு அனுப்பினார். பதில் இல்லை. இருந்தும் அனைத்து தரப்பு இந்திய அரசமைப்பு சட்டம் உத்தரவாதம் அளித்துள்ள அடிப்படை உரிமைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது. மத நடவடிக்கை நிறைவேற்றுவதற்கான உத்தரவாதம் அடிப்படையில் உரிமையில் வருகிறது என்பதில் சந்தேகமில்லை. நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரனின் சமாதி ஆண்டு முழுவதும் பக்தர்களால் நிரம்பி வருகிறது. அவர் ஒரு சித்த புருஷர். ஜீவ சமாதி தினத்தன்று பக்தர்கள் உணவு உண்ட வாழை இலைகளில் அங்க பிரதட்சணம் செய்யும் பாரம்பரிய வழக்கம் இருந்தது. இதை ஆன்மீக பலனை தரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. விருந்தினர்கள் உணவு உட்கொண்ட பின் வாழை இலையில் அங்க பிரதட்சணம் செய்யும் அடிப்படை உரிமையை மனுதாரர் நன்றாக பயன்படுத்த முடியும். இதில் அதிகாரிகள் தலையிட முடியாது என்றும் அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த தீர்ப்பை குறிப்பிட்டு தனது அறிக்கையிலும் k. veeramani தொடர்ந்து சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதில், இதே மதுரை கிளை உயர்நீதிமன்றம் 2015ஆம் ஆண்டு தலித் பாண்டியன் என்பவரின் மனுவின் மீது எச்சில் இலைகள் மீது அங்க பிரதட்சணம் செய்வதற்கு தடை விதித்து விட்டது. அதை கூடவா மறைத்து ஆத்திரத்தில் இப்படி ஒரு உத்தரவா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.